நடிகர்கள், பிரபலங்கள் என பலர் பங்கேற்றுள்ள பிக் பாஸ் நிகழ்ச்சியில் நாள்தோறும் பல பிரச்சனைகள் நடந்து வருகின்றன. இதில் ரசிகர்களை அதிகம் கவர்ந்தவர் oviya. ஆனால் பிக் பாஸ் வீட்டில் உள்ள அனைவராலும் வெளியேற்ற விரும்பும் நபர் பட்டியலில் வாரா வாரம் இவரது பெயர் வந்துவிடுகிறது. காரணம் gayathri raguram மற்றும் ஜூலி தான். oviya எந்த பிரச்சனையும் செய்யாமல் இருந்தாலும் இவர்கள் இருவரும் வீட்டில் உள்ள மற்ற அனைவரிடமும் oviya குறித்து இல்லாதது பொல்லாதது என பல புரளிகளை கிளப்பிவிட்டு வீட்டில் உள்ள மற்ற ஆண் பங்கேற்பாளர்களையும் உசுப்பேத்தி விடுகிறார்கள். இதில் அதிகம் உணர்ச்சி வசப்படுபவர் நடிகரும் இயக்குனர் பி வாசுவின் மகனுமான shakthi தான். gayathri raguram எதை சொன்னாலும் மந்திரித்து விட்டது போல் அவருக்கு ஆதரவாக இருக்கிறார் shakthi. உச்சகட்டமாக உலகம் உருண்டை இல்லை என்று சொன்னாலும் கூட ஆமாம் காயத்ரி, நானும் அதைத்தான் நினைத்தேன் என்று அவர் சொன்னாலும் ஆச்சரியப்படுவதற்கில்லை. தன்னை யார் உசுப்பேத்தி விடுகிறார்கள் என்பதை கூட அறிந்து கொள்ள முடியாதவராக இருக்கிறார் shakthi. இவருக்கு சமூக வலைதளங்களில் ட்ரிகர் shakthi என பெயரிட்டுள்ளனர் ரசிகர்கள். இந்நிலையில் நடிகை ஓவியாவை இந்த வாரம் எப்படியாவது பரணியை போல துரத்திவிட வேண்டும் என திட்டம் தீட்டியுள்ளார்கள் காயத்ரி அன்கோ என்ற தகவல் சமூக வலைதளங்களில் வெளியாகியுள்ளன. Thanks for watching. Please like and share. Don't forget to subscribe us.